வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயிரம் காலத்து பெயர், அத்தியாயம் 16. காதலித்து மணந்தவருடன் ஆஃபீஸ் தொந்தரவு இல்லாமல் 3 வாரங்களாவது ஆனந்தமாக தாம்பத்திய வாழ்க்கையின் இனிமையை அனுபவிக்க வேண்டும் என்று விடுப்பு எடுத்திருந்த மலர்விழி சரியாக 8ஆம் நாள் அலுவலகத்துக்குள் நுழைய அக்கௌண்டன்ட்டும் சக கிளார்க்குகளும், ஏய் என்ன அதிசயம் இது, 3 வாரம் பத்தாம இன்னொரு வாரம் சிக் லீவாவது போடுவேன்னு நினைச்சா முட்டு மாதிரி ஒரே வாரத்தில் வந்து நிற்கிறியே, என்ன விஷயம்? புருஷன் அவசர வேலையாக வெளியூர் எங்கேயாச்சும் போயிட்டாரா என்ற புருவங்களை தூக்கி குறும்பாக கேள்விகளை கேட்க அத்தனைக்கும் பதிலாக ஒரு புன்னகையை மட்டும் தந்து நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லிய மலர்விழி தன் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். பாக்கி பேர்களைப் போல வாய் வார்த்தையாக எதுவும் கேட்காமல் கண் அகல அவளை அனுசரணை என்று பார்த்த சசிகலாவிடம் மட்டும், இப்போ ஒன்றும் கேட்காத சசி, மத்தியானம் சாப்பாட்டு நேரத்தில் பேசிக்கலாம் என்றால் தனித குரலில். கூட்டம் போகட்டும் என்று 1 மணி வரை கடிதங்களை டைப் அடித்து கொண்டிருந்துவிட்டு சாப்பாட்டு அறைக்கு சென்றார்கள். மலர்விழி வருத்தத்துடன் இருக்கிற மாதிரி தோன்ற அவளை உற்சாகப்படுத்தும் நோக்கத்துடன் சசிகலா முதல் நாள் பார்த்த தமிழ் படத்தின் நகைச்சுவை காட்சிகளை விவரித்தபடி நடந்தாள். கை கழுவி கொண்டு மேஜை முன் உட்கார்ந்தார்கள். என்ன கொண்டு வந்திருக்க மலர்? மாமியார் மருமகளுக்காக இனிப்பு காரத்தோட பலகாரம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? யதார்த்தமாய் சசிகலா வினவ யாரும் அறையில் இல்லை என்ற தைரியத்தில் மலர்விழி தலையை கவிழ்த்து கொண்டு சின்னதாக விசுமினாள். ஏய் ஏய் என்ன மலர், எதுக்காக இப்போ நீ கண் கலங்குற? நான் ஏதாச்சும் தப்பாக கேட்டுட்டேனா? நீ எதுவும் தப்பாக கேட்கல சசி, என் நிலைமையை நினைச்சுதான் நான் அழறேன். உனக்கு என்ன குறை இப்போ மலர்? மனசுக்கு பிடிச்சவரை கட்டிக்கிட்டு ஒரு வாரம்தான் ஆகுது. அப்புறம்? சசிகலா ஆத்திரத்துடன் தோழியின் கையை பற்றினாள். மனசில் இருக்கிறது என்னன்ற சொல்லி ஆத்திக்கோ மலர், போட்டு பூட்டி வச்சு புழுங்காத, சொல்லு. இப்படி நீ மனசு கலங்கி போகிற அளவுக்கு என்ன நடந்துடுச்சு? ஆமாம், 3 வாரம் லீவு எடுத்தவ ஏன் ஒரு வாரத்திலே வேலைக்கு வந்துட்ட? கண்ணனுக்கும் உனக்கும் ஏதாச்சும் மனஸ்தாபமாக சொல்லு மலர். மலர் விழி கண்களை துடைத்து கொண்டாள். நீளமாக பெருமூச்சு விட்டாள். சசிகலாவை பார்த்து வறட்சியாக புன்னகைத்தாள். கண்ணனுக்கும் எனக்கும் நடுவிலே ஒரு தகராறும் இல்லை சசி. அவரை மாதிரி ஒரு புருஷனை அடைய நான் கொடுத்து தான் வச்சிருக்கேன். அப்புறம்? மலர்விழி டேபிள் மேல் படிந்திருந்த தூசியில் விரலால் கோலமிட்டாள். அவரை பெற்றவங்களுக்கு இந்த சம்மந்தம் கட்டோடு பிடிக்கலை சசி. அதுதான் தெரிஞ்ச சமாச்சாரமாச்சே. கல்யாணத்துக்கு முன்னாலேயே உங்கள் அப்பா கிட்ட அவங்க வெளிப்படையாக எங்களுக்கு இஷ்டமில்லை, ஆனால் மகனோட திருப்திக்காக ஒத்துக்கிறோம்னு சொன்னாங்கன்னு நீயே சொல்லியிருக்கிறியே. சொன்னேன் தான், பெரிய இடமா வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அது நிறைவேற வருத்தத்தில் பேசுகிறாங்க. ஆனால் கல்யாணத்துக்குள்ளே தேத்திக்குவாங்கன்னு எதிர்பார்த்தேன். என் நம்பிக்கை பொய்யாயிடுச்சு சசி.
கல்யாணத்திலே அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தகராறு செஞ்சதை வச்சுக்கிட்டு இப்படி பேசுறியா? மலர் விழி இல்லை என்று தலையசைத்தாள். மண்டபத்தில் துவங்கி நாங்கள் ஏற்பாடு செஞ்சு இருந்த எதுவும் அவங்களுக்கு பிடிக்கலை. முதல் நாள் சீட்டு கச்சேரி ஆடுறவங்களுக்கு பாண்டியன் காஃபி புகையில கொண்டு கொடுக்கலேன்னு நலங்குக்கு வரமாட்டேன்னாங்க. மறுநாள் நாத்தனார்களுக்கு எங்கள் வீட்டில் எடுத்திருக்கிற பட்டு புடவைங்க ஜரிகை பத்தாதுன்னு புதுசு கட்டிக்க மாட்டோம்னு அடம் பண்ணாங்க. மாலையில் ரிசப்ஷனில் கச்சேரி நல்லா இல்லைன்னு என் மாமியார் கத்த அவங்களை கண்ணை நடக்க அந்த கோபத்தில் சாப்பிட வராமையே படுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் அரை டசன் சண்டைகளை சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் நான் கலங்கி போகலை. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி மத்திய வகுப்பு கல்யாணங்கள்லேயே இதெல்லாம் சகஜம்னு ஒரு தினசாக என் மனசை தேத்திக்கிட்டேன். ஆனால் மறுநாள் அவங்க வீட்டுக்கு போனதுலேருந்து அவங்க பேசுகிற பேச்சும் என்னை நடத்துகிற விதமும் தான் தாங்க மாட்டாமல் இருக்குது. அப்படி என்ன பேசிட்டாங்க மலர்? நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டா கூட தேவலை சசி. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சதா ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதான் ஊமை காயமாக வலிக்குது. கல்யாணம் விசாரிக்க வரவங்கிட்ட இந்த அழகான கல்யாணத்துக்கு விசாரிப்போன்னு தான் குறைச்சல். எங்களை மீறி பண்ணிக்கிட்டான், மரியாதை போயிடக்கூடாதுன்னு வாய் திறக்காம இருந்துட்டோம்னு தைரியமாக என் காது படவே சொல்கிறாங்க. அப்புறம் வர்றவங்க என்னை மதிப்பாங்களா? அடங்கியிருந்த கண்ணீர் மீண்டும் வெளிப்பட்டது. இதெல்லாம் கண்ணனுக்கு தெரியுமா மலர்? தெரியாது. அவர் கிட்டத்தில் இல்லாதப்ப தான் இப்படி காட்டமாக பேசுகிறாங்க. கண்ணன் இருந்தால் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பேசாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். கண்ணன் கிட்டே சொல்லி இந்த மாதிரி பேசுறதை தடுத்துட்டா? மலர் விழி பரிதாபமாய் விழித்தாள். கண்ணன் ஏற்கனவே எனக்காக என்னென்னவோ செஞ்சிருக்கார் சசி. ஆஃபீஸில் கடன் வாங்கி நகை செய்ய உதவி, சமயத்தில் குறைஞ்ச 2000 ரூபாயை சிநேகிதர்கிட்டேருந்து கடன் வாங்கி கொடுத்து இப்படி பெற்றவங்களுக்கு தெரியாமல் நிறைய உதவி செஞ்சிருக்கார். ஆயிரம் இருந்தாலும் அவங்க அவரை பெற்றவங்க. அவங்க மேலே கண்ணனுக்கும் நிறைய அன்பு இருக்குது. இந்த மாதிரி அப்பா அம்மா நடந்துக்கிறாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறவரை நானும் என் பங்குக்கு வேதனைப்படுத்துறது நியாயமா சசி? தவிர கல்யாணத்தப்ப இவங்க பண்ண கலாட்டா தாங்க முடியாமல் அம்மாவை மாடிக்கு தனியாக அழைச்சிக்கிட்டு போய் கண்டித்ததை இன்னும் மனசில் வச்சுக்கிட்டு மாமியார் சரியாக சாப்பிடாம பிள்ளையோடு பேசாமல் பழி தீர்த்துக்கிறாங்க. இந்த சமயத்தில் நானும் புகார் பண்ணால் அது மனுஷத்தனமாக தோணலையே. அவர் கூறியதை ஜீரிக்கும் ரீதியில் சசிகலா பேசாமல் இருந்தாள். வீட்டிலேயே இருந்து இவங்க என்னை வாய்க்கு வாய் மட்டம் தட்டி பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருந்தால் பைத்தியம் பிடிச்சிடும் போல இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு சினிமாவுக்கு போகலாம்னு கண்ணன் சொன்னார். ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கீழே வரேன். மாமியார் வயசு வந்த பொண்ணுங்க இருக்கிற வீட்டிலே புருஷனை இழுத்துக்கிட்டு தான் மட்டும் நிதனம் வெளியே கிளம்புற அல்ப புத்தி இந்த குடும்பத்தில் யாருக்கும் கிடையாது.
இப்போ தான் புதுசு புதுசாக எல்லாம் வருதுன்னு பழிச்சாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த ஒரு வாரத்திலே ஒரு தரம் எங்கள் வீட்டுக்கும் இன்னொரு தரம் பீச்சுக்கும் ஹோட்டலுக்கும் போயிட்டு வந்தோம். மற்றபடி எங்கேயும் போகலை. நேராக கண்ணன்கிட்ட போய் தலையை வலிக்குது, சினிமா வேண்டாங்கன்னுட்டு ராத்திரி பூரா யோசனை பண்ணேன். தாலி கட்டின புருஷனோட பேச வெளியே ஜாலியாக போகக்கூட முடியலை. அப்புறம் லீவ் எதுக்கு? வீட்டோட உட்காந்து ஏன் இவங்க பேச்சை கேட்கணும், மனசை வருத்தப்படும்னு தோணுச்சு. கண்ணன்கிட்டே சொன்னேன். அவரும் புரிஞ்சுக்கிட்டார். அதான் வேலைக்கு வந்துட்டேன். எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் திருமண பந்தத்தில் ஈடுபட்டு அந்த கனவுகள் நிறைவேறாத வலியுடன் மலர்விழி பேசுவது புரிய, இதுக்காக கவலைப்படாதே மலர், போக போக உன் குணம் அருமை அவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா எல்லாம் சரியாயிடும் என்று ஆறுதலாக சசிகலா கூறினாள். அத்தியாயம் 17. சாம்பாராயுது முழுக்கு முழுக்குன்னு உப்பு இல்லாமல் உரைப்பு இல்லாமல் எவ வச்சது இந்த சாம்பாரை? காலை சிற்றுண்டிக்கு வரிசையாய் நடேசன், கண்ணன், சரஸ்வதி, லட்சுமி உட்கார்ந்திருந்தார்கள். தட்டில் வைத்த இட்லியை விண்டு தொட்டுக்கொள்ள ஊற்றிய சாம்பாரில் தோய்த்து வாயில் போட்ட நடேசன் தான் எரிச்சலுடன் கேள்வி கேட்டார். அப்பாவுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த சரஸ்வதியும் முகத்தை சுருக்கி கொண்டு தட்டில் இருந்த சாம்பாரை ஒரு பக்கமாய் ஒதுக்கிவிட்டு, அம்மா எனக்கு மிளகாய் தூள் வச்சு எண்ணெய் விடுங்க என்றாள். கேட்குறேனே, காதில் வேலையை மீண்டும் ஒரு தரம் நடேசன் வினவ உதட்டை சுழித்தபடி பர்வதம், வேற யாரு, உங்கள் மருமக தான் வச்சிருக்கா என நிமிர்ந்து சமையல் கட்டு கதவிடம் நின்றிருந்த மலர் விழியை ஒரு தரம் பார்த்துவிட்டு கண்ணன் மௌனமாய் சாப்பிடுவதை தொடர்ந்தான். சரஸ்வதிக்கு மிளகாய்த்தூள் வைத்து நிமிர்ந்த மனைவியை நடேசன் அழைத்தார். எனக்கும் வச்சுட்டு போ, இந்த கன்றாவியை தொட்டுக்கிட்டு என்னால் சாப்பிட முடியாது. கணவருக்கு பொடியும் எண்ணெயும் பரிமாறிய பின் பர்வதம் சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றாள். வெங்காய சாம்பார்னா கொஞ்சம் மல்லி வத்த மிளகாயும் கடலைப்பருப்பு தேங்காய் பொன்னிறமாக வறுத்து அரைச்சி விட்டால் சாம்பார் மணமாக இருக்கும். இவ அரைச்சி விட சாம்பல் பட்டுக்கிட்டு வெறும் பொடி போட்டு வச்சுருக்கா. அதான் சப்பு சப்புன்னு இருக்குது. அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோ தானோ என்னமோ. ஏன் நீ தான் இப்படி வெய்யின்னு சொல்லி கொடுக்கறது? பர்வதம் கையை கொட்டி உதட்டை புதுக்கினாள். அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க. நேற்று லட்சுமி முட்டை தோசை வேணும்னாலேன்னு உங்கள் மருமகளை கூப்பிட்டு 2 முட்டையை அடித்து தோசை ஊற்றி கொடுன்னு சொன்னதுக்கு முகத்தை கூணிக்கிட்டு அதெல்லாம் எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லைன்னா. சரி உங்கள் வீட்டில் செய்யாட்டி பரவாயில்ல, நான் சொல்லித்தரேன்னு பக்குவத்தை சொன்னேன். 10 நிமிஷம் கழித்து சமையல் கட்டிலேருந்து என்னமோ தீஞ்ச வாசனை வருதுன்னு போய் பார்க்குறேன். அடுப்பில் முட்டை கருகிக்கிட்டு இருக்கு. இவ ஒரு பக்கமாக முந்தானியால் வாயை பொத்திக்கிட்டு நிற்கிறான். என்னடின்ன, முட்டையோட நாத்தம் வயிற்ற புரட்டுதுன்னா. முட்டை நாத்தமாம். அப்போ நாத்தம் எடுத்ததை சாப்பிட்ற நாமெல்லாம் நாத்த ஜென்மங்களா? முட்டை ஒன்று 60 காசு விற்கிது. பதார்த்தம் தண்டமானதோடு இவகிட்டே நான் பொல்லாப்பு கட்டிக்கிட்டேன். எதுக்குங்க வம்பு? அதான் இன்னைக்கு சாம்பார் வைக்கிறேன்னு அவ சொன்னப்ப உன் இஷ்டமுடியாமான்னு வெளியே வந்துட்டேன். ராமாயணமாய் பர்வதம் பேச ஒன்று பத்தாக்கி பொல்லாப்பு பேசுவதை முதலில் நிறுத்துங்கள் என்று கத்த தோன்றிய எண்ணத்தை மலர்விழி பிரயத்தனப்பட்டு அடக்கி கொண்டாள். விழிகளை உயர்த்தி கண்ணனை பார்க்கையில் அவன் அதிக வேதனைக்கு உள்ளாகி இருப்பது புரிய அங்கு நிற்க பிடிக்காமல் சற்றென்று திரும்பி உள்ளே போனாள். இப்போது சரஸ்வதி திருவாய் மலர்ந்தாள். நீங்கள் சும்மா இருங்களேம்மா, எதையாவது யதார்த்தமாக சொல்லி யார் மனசையாவது புண்படுத்தி அது வேற யாருக்காவது கோபத்தை தந்துச்சுன்னா அனாவசியமாக அவங்க பேரில் தான் பழி வரும். பூடகமாக அவள் தாக்குவது தன்னைத்தான் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தவனாய் கண்ணன் கையை உதறிக்கொண்டு எழுந்தான். தாழ்வாரத்துக்கு சென்று கையை கழுவினவன் வேகத்தை குறைக்காமல் மாடிக்கு போனான். நான் என்ன சொல்லிட்டேன்னு கண்ணனுக்கு இந்த கோபம் வருதமா? ரொம்ப வெகுளி போல சரஸ்வதி வினவ, விடுடி, வர வர அவன் ரொம்ப தான் புத்தி கெட்டு போயிட்டான். தலகாணி மந்திரம் அத்தனை ஸ்ட்ராங்காக இருக்குது. இதற்கு மருமகளையே பர்வதம் குறை சொல்ல பல்லை குடித்துக்கொண்டு மலர்விழி மேடையை ஒழித்து தானும் அலுவலகத்துக்கு தயாராக மாடிக்கு போனாள். கண் கலங்க உதட்டை கடித்து கொண்டு தலைவாரி கொள்ளும் மனைவியை கண்ணன் அனுதாபத்துடன் பார்த்தான். மெதுவாக கிட்டத்தில் வந்து I am sorry மலர் என்றான். பதில் கூறாமல் தலைமுடியை பின்னுவதில் மலர் விழி ஈடுபட தொடர்ந்தான். வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. மலர் வச்ச சாம்பார் உங்களுக்கு பிடிக்கலன்னா நாளையிலேருந்து நீங்களே சமையல் வேலையை பாருங்கன்னு சொல்ல நிமிஷம் ஆகாது மலர். ஆனால் அப்படி சொன்னால் வீண் சண்டை தான் பெருகும்ன்றது உனக்கே நல்லா தெரியும். கல்யாணத்தில் ஒரு வார்த்தை சொல்ல போய் 10 நாள் போல் அம்மா அடம்பிடிச்சப்ப பெரியவங்க பொல்லாப்பு நமக்கு வேணாங்கன்னு நீ கெஞ்சி கேட்டதால தான் போய் மன்னிப்பு கேட்டேன். இப்போவும் மலர்வி ஆயாசத்துடன் குறுக்கிட்டாள். விடுங்க கண்ணன், திரும்ப திரும்ப பேசி விஷயத்தை பெருசு பண்ணுறதால யாருக்கு என்ன லாபம்? விடுங்க. முகம் கழுவி பொட்டிட்டு புடவையை மாற்றுகையில் நீ வேணா இன்னைக்கு லீவு போட்டுட்டு உங்கள் வீட்டில் போய் பகல் பூரா இருந்துட்டு வாயேன், உன் மனசுக்கும் இதமாக இருக்கும் என்று கண்ணன் கூற கண்கள் இரண்டும் திடுமென வெளிச்சம் போட்டுக்கொள்ள முடியுமா கண்ணன், அம்மாவுக்கு தெரிஞ்சா என்று இழுத்தாள். ஏன் தெரியணும், நீ வழக்கம் போல என்னோட கிளம்பு, ஸ்டேஷன்லேயே தாம்பரம் வண்டியை பிடிச்சு போயிடு. உன் ஆஃபீஸுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சாயங்காலம் 5:45 ரயிலே வந்துடு, நான் உனக்காக காத்திருக்கேன். சேர்ந்து வீட்டுக்கு வந்துடலாம். சற்றென்று மகிழ்ச்சி கொப்பளித்ததில் கணவனை நெருங்கி அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டவள் thanks என்றாள் துள்ளும் குரலில். அன்று பூராவும் தன் இஷ்டப்படி அம்மா வீட்டில் நிம்மதியாய் மலர்விழி பொழுதை கழித்தாள். 9:45 சுமாருக்கு அதிசயமாய் படியேறி வந்த மகளை பார்த்து முதலில் கல்யாணி திடுக்கிட்டு தான் போனாள். பின் மாப்பிள்ளையின் திட்டம்தான் இது என்று புரிந்ததும் சமாதானமானாள். பெண்ணை உட்கார வைத்து வகையாய் சமைத்து போட்டாள். மங்கையை விட்டு கணவருக்கு போன் செய்து அரை நாள் லீவு போட்டுவிட்டு வர சொன்னாள்.
தலையில் சதும எண்ணெய் வைத்து அரை மணி ஊறிய பின் குளிக்க சொன்னாள். பிற்பகல் பூராவும் ஃபேனை போட்டு காலை நீட்டி அக்கடாவென்று படுக்க வைத்தாள். மதிய டிஃபனுக்கு மகளுக்கு பிடித்த கார சோமாசியும் சேமியா கேசரியும் செய்து பரிவுடன் பரிமாறினாள். கல்யாணி அடுக்கலையில் வேலையாய் இருந்த சமயத்தில் மற்றவர்கள் கும்பலாய் அங்கேயே உட்கார்ந்து பேசினார்கள். மாமியார் மாமனாரின் கூத்தல், நையாண்டி, எடக்கு பேச்சுகளை ஒன்று விடாமல் மலர்விழி சொல்லி காட்டினாள். சுத்த சைவமாகிய தனக்கு அவர்கள் அசைவம் சமைத்து சாப்பிடுவது குமட்டலை கொடுப்பதை கூறினாள். புருஷனையும் தன்னையும் சேர்ந்து எங்கேயும் கிளம்பி விடாதபடி சதா கரித்து கொட்டுவதை கூறி ஆதங்கப்பட்டாள். இதெல்லாம் பத்தாதுன்னுட்டு அந்த சரஸ்வதி தேவி பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்கம்மா, அதான் தாங்க முடியலை. பெரிய மனுஷியாட்டம் முழ நாக்கு, பட்டி வாய், அம்மாவுக்கு சரியான பொண்ணு. ஆத்திரம் எரிச்சலுடன் மகள் பேசுவதாக தோன்ற அடுப்பில் கேசரியை கிளறி கொண்டிருந்த கல்யாணி யோசனையுடன் திரும்பினாள். உன்னை அவங்க அருமையாக வச்சுக்கலன்றதை கேட்க கஷ்டமாக தான் இருக்கு மலர். ஆனால் இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மாப்பிள்ளை உன்னண்ட பிரியமாக இருக்கிறது சந்தோஷமாக இருக்குது. புருஷன் அமையிறது ரொம்ப முக்கியம். நம்மளை புரிஞ்சுக்கிட்டு அன்பா ஆதரவாக இருக்கிறவர் கிடைக்கிறது புண்ணியம் பண்ணியிருந்தா தான் பலிக்கும். அந்த மட்டும் நீ பாக்கியசாலி. புருஷன் வீட்டு பெரியவங்க முரடா இருந்தாலும் அதை பாராட்டாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். வீணா சண்டையை வளர்த்து நிம்மதி இல்லாமல் வாழறதுல யாருக்கு என்ன லாபம்? கல்யாணம்ன்றது விளையாட்டு இல்லைம்மா, அது ஆயிரம் காலத்துப்பயிர். இதை எப்பவும் நினைப்பில் வச்சுக்கிட்டா விட்டு கொடுக்கறதும் பெரியவங்களுக்கு பணிஞ்சு போகிறதும் தன்னால் குணத்தில் படிஞ்சிடும். என்ன மலர், புரிஞ்சுதா? மலர் விழி புரிந்து கொள்ள முயற்சித்தாள். ஆனால் என்ன முயற்சித்தும் எதிர்பக்கத்திலிருந்து பதிலுக்கு ஒரு அன்பான வார்த்தையோ கனிவான பார்வையோ கிட்டாமல் போவதில் வெகு சீக்கிரமே ஒருவித அலுப்பும் ஆயாசமும் அவளுள் நிரம்ப துவங்கியது உண்மைதான்.